நம்ம வாழ்க்கையில் இயேசுவை பார்க்குறோம். இயேசு ஐந்து அப்பத்தை ஐயாயிரம் பேருக்கு கொடுத்தாரு. மாதா அங்கே இருந்தாங்களா? இல்லை. இயேசு இறந்து போன லாசருக்கு உயிர் கொடுத்தார். மாதா அங்கே நின்னாங்களா? மாதா நின்று சொல்லியிருக்கலாம்ல, இது என் பையன் இயேசு பாருங்க ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுக்குறாரு, என் பையன் இயேசு இறந்து போன லாசருக்கு அவர் உயிர் கொடுத்தாரு, உணவு கொடுத்தார், உயிர் கொடுத்தார் என் மகன். மாதா சொல்லியிருக்கலாமே, சொல்லலை, அங்கே போகலை, பெருமை பாராட்டலை. ஆனால் அன்னை மரியாள் எங்கே இருந்தார்? அவருக்கு என்ன பெருமை? நீ கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்துல பவுல் சொல்லுகிறார், கல்வாரியிலே சிலுவையோட நின்றார். நின்றது மட்டும் இல்லை, மாதா என்ன சொன்னாங்க? நானோ இயேசு கிறிஸ்துவின் சிலுவையில் அன்றி வேறு எதிலும் பெருமை பாராட்ட மாட்டேன். பாருங்க, மாதா இயேசு கூட அவர் கடலில் நடக்கும்போது, லாசரை உயிர்ப்பிக்கும் போது, உணவு கொடுக்கும் போதெல்லாம் இல்லாத மாதா சிலுவையிலே நின்றார். அது எனக்கு பெருமை என்று சொன்னார். அப்ப என்ன அர்த்தம்? பெரிய அற்புதம், பெரிய ஆசீர்வாதம் கல்வாரியில சிலுவையில் இருக்கு. மாதா போய் நின்னாங்கன்னா சாதாரண விஷயம் இல்லை. அந்த மறை உண்மையை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். அன்னை மரியாளோடு நாமும் சொல்வோம், இயேசு கிறிஸ்துவின் சிலுவை அன்றி வேறு எதிலும் நான் பெருமை பாராட்ட மாட்டேன்.